ஓம் சாய்ராம். அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக பேசுறேன். முக்கியமா கடவுள் யாரு, பாபா யாரு, பாபா பேசுவாரா, இப்படியெல்லாம் நிறைய பேர் வந்து தனக்குள்ளா கேட்கிறாங்க, தனக்குள்ள கேள்வி கேட்கறாங்க. பிரார்த்தனை பண்ணும்பொழுதும் என்கிட்டையும் கேட்கிறாங்க, பாபா பேசுவாரா பேசுவாரா? கடவுள் மனிதனா இருந்தா பேசுவார். கடவுள் மனிதர் இல்லை, மனிதர் இல்லை. மனிதர் கடவுளாகலாம். மனிதனுக்குள்ளாக கடவுள் இருக்கிறார். கடவுள் மனிதராக இல்லை. அதை மட்டும் தெரிஞ்சுக்கணுன்றது தான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லா பதிவுகளிலும் சொல்றேன், எல்லா பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சில பேர் என்ன கூட சொல்லுவாங்க, நீங்க தான் சாய்பாபா, பாபாவே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்படி பாபாவா ஆக முடியும்? ஒரு மனிதன் மனிதனாகத்தான் இருக்க முடியும். சில பேர் நான் தான் பாபா, நான் தான் வந்து கடவுள், நான் தான் அம்மன், நான் தான் வந்து அந்த சாமி இந்த சாமி கருப்பு சாமி அந்த சாமின்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஏமாத்துறதுக்கு நமக்கு தேவையில்லை. அதுதான் நான் சொல்றேன். நான் கேட்கிற பிள்ளைங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னன்னா, நீங்க தான் கடவுள் அப்படின்னு நான் சொல்வேன். நீங்க கடவுளா இருக்கும் பொழுது நீங்க கடவுளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறார். கடவுள் உங்களுக்குள்ளாக இருக்கிறார், கண்டிப்பா இருக்கிறார், அது நிச்சயம். நீங்க நல்லது செஞ்சா கடவுள், கெட்டது செஞ்சா சாத்தான். நம்ம எதுவா ஆகணுமோ அதை செஞ்சோம்னா அதுவா ஆகிடுவோம். அதுதான் அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அது தெரியாம அநேகம் பேர் கடவுள் எங்க இருக்கிறாரு, பாபா பேசுவாரா, இப்படியெல்லாம் கேட்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லுவேன், கண்ணாடியை போய் பாரு, கடவுள் தெரிவாரு அப்படின்னு நான் சொல்வேன். கண்ணாடியை போய் பாருங்க, கடவுள் தெரிவாரு அப்படின்னு நான் சொல்வேன். உண்மைதானங்க. பேசாத பொருட்கள், பேசாத பேச முடியாத அக்ரணி பொருட்கள்ல கூட கடவுள் இருக்கிறார். கல்லாகவும் மண்ணாகவும் மரம் செடி கொடியாகவும் எல்லாமாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மை. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நடமாடுகின்ற மனதை தன்னகத்தே வைத்திருக்கிற மனிதனிடத்திலே கடவுள் இல்லாமல் இருப்பாரு. கடவுள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹிரண்யன் வந்து தன்னுடைய பிள்ளையை கேட்கும் பொழுது பிரகலாதன் சொல்றார். என்ன சொல்றாரு? கடவுள் எங்கே இருக்கிறாரு சொல்லுப்பா அப்படின்னு அவங்க அப்பா கேட்கும் பொழுது பிரகலாதன் சொல்றாரு. அதை கதையா வடிச்சிருக்கிறார் பாரதியார். பாரதியார் வந்து அதை கதையா வடிச்சு அழகா சொல்றாரு. அந்த கவிதையில பாருங்க, சொல்லடா ஹரி என்ற கடவுள் எங்கே, சொல் என்று ஹிரணியன்தான் உருமி கேட்க, நல்லதொரு மகன் சொல்வான் தூணில் உள்ளான், நாராயணன் துரும்பில் உள்ளான் என்றான். வல்லவரும் கடவுளில்லா அணுவொன்றில்லை, மகாசக்தி இல்லாத வஸ்துவில்லை, அல்லலில்லை அல்லலில்லை அல்லல் இல்லை, அனைத்துமே தெய்வம் என்றால் அல்லல் உண்டோ? கேளப்பா சீடனே கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளை கண்டு தாளைப்பார் திருகரமும் சிரமேற்கூப்பி சங்கர சங்கரவென்று பணிதல் வேண்டும் அப்படின்னு சொல்றார். கூளத்தை மலத்தினையும் வணங்கல் வேண்டும், கூடி நின்ற பொருளனைத்தும் கூட்டம் தெய்வம், மீளத்தான் இதை தெளிவா விவரித்துச் சொல்வேன், விண் மட்டும் கடவுள் அன்று மண்ணும் அஃதே அப்படின்னு சொல்றார் பாரதியார். உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிறவொன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலுமுயிர் வகை மட்டும் அன்று இங்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயில் வெயிலளிக்கு இரவி மதி விண்மீன் மேகம். வெயில் அளிக்கும் இரவி, இரவின்னா சூரியன், வெயிலளிக்கும் இரவி மதி விண்மீன் மேகம். மதியன்னா சந்திரன், விண்மீன்னா ஆஹ் நட்சத்திரங்கள், மேகம், இதெல்லாம் சொல்றாரு. வெயிலளிக்கும் இரவி மதி விண்மீன் மேகம். மேலும் இங்கு பல பலவாம் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜட பொருள்கள் அனைத்தும் தெய்வம், எழுதுகோல் தெய்வம், எந்த எழுத்தும் தெய்வம் அப்படின்னு சொல்றார். எழுதுகோலும் தெய்வம், எழுதிய எழுத்தும் தெய்வம், பாடிய கவிதை தெய்வம், கேட்கின்ற மக்கள் தெய்வம், சொல்கின்ற சொல்லும் தெய்வம், வருகின்ற காற்றும் தெய்வம், ஒலிக்கின்ற ஒலியும் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெய்வம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தான் நானும் சொல்வேன், கண்ணாடியை போய் பாரு, கண்ணாடியை போய் பாரு, கடவுள் தெரிவாரு அப்படின்னு நான் சொல்வேன். கண்டிப்பா நீங்களும் கடவுள் தான், நீங்களும் கடவுள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்க செய்யறதெல்லாம் நல்லது செய்வீங்க. எதை நினைக்கிறோமோ அதை தான் நம்ம பேசுவோம், எதை பேசுறோமோ அதை தான் நம்ம செய்வோம், எதை நம்ம செய்யறோமோ அதுதான் கர்மா அப்படி நம்மளுக்கு உருவாகுது.
இந்த கர்மா உருவாகிறது அப்படித்தான் உருவாகுது, நம்ம செய்கையினால்தான். அதுதான் கர்ம வினை அப்படின்னு சொல்றோம். அதுதான் கிரியா அப்படின்னு நம்ம கிரியா யோகம் அப்படின்னு நம்ம சொல்லித்தரோம். கிரியா ஹீலிங் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். இதுதான், இதுல இருந்து தான் எல்லாமே பிறக்குது. அந்த எண்ணத்திலிருந்து தான் எல்லாமே பிறக்குது. அதனால்தான் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. எண்ணம் போல் வாழ்வு. சரியா? நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாக ஆக கடவாய் அப்படின்னு சொல்றாங்க. ஆகினால நம்ம எதுவா ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுவா ஆகிடுவோம். அதனால நம்ம நினைக்கிறது தான் நம்ம ஆக போறோம். என்ன ஆக போறோமோ அதை நினைப்போம். இப்ப நான் கூட உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், பேசிட்டு இருக்கேன், அதுதான். ஆகினால எல்லாருமே எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருமே நல்லது கெட்டதை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். வரும்பொழுது அந்த பாதையில அநேக பிரச்சனைகள் இருக்கும், அநேக தடைகள் இருக்கும், அநேக வேக தடைகள் இருக்கும், நிறைய கூட்டம் நெரிசல் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு அனுசரிச்சு தான் நம்ம வந்து இந்த வாழ்க்கை அப்படிங்கிற பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம், வந்துகிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து மீண்டு நல்லபடியா போய் சேர வேண்டிய இடம் நம்முடைய பகவானுடைய திருப்பாதம். அதுக்கு கண்டிப்பா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், அரங்கத்து அரைவணை பள்ளியானே கபவாதம் தொண்டை கட்டி கலகலன பெற்கிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வாதம் வந்து பித்தம் வந்து நம்ம என்னென்ன பண்ண போறோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாம டக்குன்னு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. அதனால எதுவுமே வந்தாக்கா அந்த நேரத்துல சொல்றதுக்கு எனக்கு மறந்து போச்சு அப்படின்னாலோ, அல்லது சொல்ல முடியாம போயிட்டாலோ, இப்பவே நான் சொல்லி வைக்கிறேன், நாராயணா என்கிற நாமத்தை நான் சொல்றேன், சாயப்பா என்கிற நாமத்தை நான் சொல்றேன் அப்படின்னு அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொன்ன மாதிரி, அந்த ஆழ்வார் சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டோம்னா, தகவமைச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து நல்லபடியா நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிற வண்டி நல்லா போகும். அதனால எல்லாருமே எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அகம் பிரம்மாஸ்மி. நம்ம மனசுல அவர் உட்கார்ந்துக்கிட்டு நம்மள அவர் தான் இயக்குறாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த இகலும் எந்த இடைஞ்சலும் நம்ம மனச எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செஞ்சிட முடியாது. அதனால கண்டிப்பா நம்ம எல்லாரும் கடை தேறுவோம். எல்லாருக்கும் இந்த வரிசையில் நிற்கிற எல்லாருக்கும் பிரசாதம் கிடைக்கும். பாபா கோயில்ல எல்லாருக்கும் பிரசாதம் கிடைக்கும். பாபாவை கும்பிட்ட எல்லாருக்குமே அந்த சக்தியும் முக்தியும் தானா கண்டிப்பா வந்து சேரும் அப்படிங்கிற நிச்சயம் நம்ம தெரிஞ்சிருந்தோம்னாக்கா, அந்த அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம்னாக்கா நமக்கு பிரச்சனை இல்லை, நிம்மதி தானா வரும், தூக்கம் நல்லா வரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.